யோவான் 17:3-7.
ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
பாத்தியா? இங்க என்ன சொல்றேன்னா, நாம் யாருன்றது தேவன் ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஏன்னா நாம் யார் என்றது, நாம் எப்படி இருக்கிறோம், நாம் ஜீவன் உள்ளவர்கள் என்பதற்கு ஆதாரம் சாட்சி இது என்றால் எவ்வளவு தெளிவாக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நாம் உயிரோடு இருக்கிறது ஜீவன், நித்திய ஜீவன். நாம் சாட்சி பிள்ளைகளாக இருக்கிறோம். ரெண்டாவது, நாலாவது வசனம். பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன்.
நான் உம்மை
இன்னைக்கு நம்ம இதை செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா அவர் செஞ்ச கிரிதான். நம்ம பலத்தினாலும் அல்ல, பலாக்காரத்தினாலும் அல்ல, நம்ம அறிவினாலும் அல்ல, ஞானத்தினாலும் அல்ல, நம்ம சப்போர்ட்னாலையும் கிடையாது. இது தேவன் நம்மை தீர்மானித்தபடிதான். தேவன் நாம் யாருன்றதை தேவன் இன்றைக்கு தெளிவா நமக்கு வெளிப்படுத்தி கொண்டார் இருக்கிறார். அடுத்தது அஞ்சாவது வசனம்.
பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும்.
மகிமைப்படுத்தும். நாம் இதான் விண்ணப்பம். இந்த வார்த்தை என்ன? விண்ணப்பம். இதை நீ செய்ய சொல்ல செஞ்ச, ஆனா என்னை நீ எடுத்து பயன்படுத்திக்கோ ஆண்டவரே. மகிமை என்றது என்ன தெரியுமா? பயன்படக்கூடியது. மகிமை என்பது நடக்கக்கூடியது. அது வந்து சம்பவம், ஒரு தொடர் பயணம். அந்த மகிமை என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நாம் போகக்கூடிய ஒரு பாதை நல்ல பாதையா இருந்தால் அதற்கு பேர் தான் மகிமை. நாம் அந்த வழியில போகும்போது, "ஏய், பரவாயில்ல, எவ்வளவு அழகா போறான்" அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்லும் போது அந்த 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 வார்த்தைக்கு என்ன ஒரு பெரிய புகழ்ச்சி, மகிமை. அதுதான் அந்த மகிமை என்பதை தேவன் நமக்கு அருள்வாராக என்று இங்க தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அடுத்தது அப்போஸ்தலர் 10:19. அடுத்து சொல்றாரு பாரு, எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாரு, படி.
பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள். நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான்.
இப்போ பாரு, இந்த 19வது பாரு. பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் இதோ இன்னைக்கு இந்த வசனம் பாரு, நமக்கு ஏற்ற வசனம். நான் இங்கதான் இருக்கிறேன், என்னை தேடுகிறவர்கள் பாரு, இங்க ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அங்க ஒருத்தர் வந்திருக்காரு. என்னை ஏன் தேடுறாங்க பாத்தியா? கர்த்தர் பாரு அழைப்பு இது. இது உலகத்தாருடைய அழைப்பு கிடையாது, இது தேவனுடைய அழைப்பு,
ஆமென்.
தேவனுடைய சித்தம் இது. வேதத்துல கொடுக்கிறதும் நம்ம நடக்கிற நடைமுறைகளுக்கும் நமக்கும் அதுக்கும் ஜோடிக்கப்பட்டதை போல இந்த வசனங்கள் வருகிறது. எது வருகிறது? ஜோடிக்கப்பட்டது. இதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிலை இருந்தாலும் சரி, நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் எப்பவும் கரெக்டா புள்ளி வச்சுனே தான் இருப்பேன், குறி வச்சுனே இருப்பேன். நான் அவர் சொன்னதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் கரெக்டா இருக்குதா? இதுதான் என்னுடைய உண்மையான ஒரு கணிப்பு. என்னை சுத்தி இருக்கிறவங்க நினைப்பேன், ஏய் இவங்க பேசிட்டா நான் சாமி வந்து கேட்கறாங்க, எனக்கு காது விழுது இந்த வார்த்தை. என்ன என்ன பேசுறாங்க தெரியுமா? உண்மை சொல்றாங்க ஐயா, இவங்கிட்ட பேசுறாங்க சாமி, ஏசப்பா அவன் கூட வைக்கிறாட்டுங்குது, என் காது விழுந்துச்சு இந்த வார்த்தை. கர்த்தர் எனக்கு சொல்றாரு, நான் செய்யறேன். எனக்கு உலகத்தை பத்தி கவலை கிடையாது, உலகத்தை பத்தி சிந்தனையும் கிடையாது. ஏன்னா உலகம் ஒரு நாள் இருக்காது. நான் கண்ட தரிசனம் இந்த உலகம் ஒரு நாள் காணாமல் போயிடும், பொடி பொடி ஆகுது இந்த உலகம். நான் தரிசனம் கண்டு இருக்கிறேன். அதெல்லாம் சொல்லணும்னா சாட்சி நிறைய இருக்குது. என்ன, நான் அப்போ இந்து, எப்போ இந்த உலகத்தை அழியிறத நான் தரிசனம் காணும் போது நான் இந்து, தமிழ், இந்த கிறிஸ்டினா நான் மாறல, ஆண்டு என்னை தெரிஞ்சு கொள்ள, ஆண்டுக்குள்ள நான் வரவும் இல்லை. அன்னைக்கு நான் உலகத்தாரோடவே இருந்தேன். ஆனா அன்னைக்கே எனக்கு ஒரு வைராக்கியம் என்ன தெரியுமா? அந்த உலக மக்கள் மேல ஒரு வைராக்கியம். இந்த உலகம் என் பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் மரித்துருவாங்க, எல்லாரும் செத்துருவாங்க, உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு இந்த மனித குலத்து மேல ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பு என் மேல இருக்குதுன்னு சொன்னா ஆண்டவர் உண்மையே என்னை தெரிஞ்சுக்கினாருன்றது தான் அந்த அன்பு. அன்னையிலிருந்தே என்னிலிருந்தே நான் இதை முன்குறித்து நான் கிடைக்கிறேன். அன்னைக்கே ஆண்டவர் என்னை தெரிஞ்சுக்கினாரு. தெரிஞ்சிருந்தனால்தான் எனக்குள்ள அந்த ஒரு தாழ்ந்த மனப்பணியை கொடுத்தார். உலகத்தாருக்காக நான் வேண்டிக் கொள்வது, உலகத்துக்காராக பேசக்கூடியதை எனக்கு ஆண்டவர் அன்னைக்கே கொடுத்தார். அந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் இப்ப சொல்ல விரும்புறேன். அன்னைக்கு நிலைமையில ஆண்டவர் என்னோட பேசினாரு. என்ன, ஒரு வயதான ஒரு முதியவர் தாடி வெள்ளையா விட்டுக்கினு அவர் வராரு என் முன்னாடி. அவர் சொல்றாரு, இந்த உலகம் இருக்காது அப்படின்றாரு. அப்ப நான் கேக்குறேன், ஐயா உலகம்ன்றீங்களே, இந்த மக்கள் எல்லாம் என்ன ஆகுறது, இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட வருத்தத்தோட கேட்கும் சொல்றாரு, இதை நீ காண வேண்டும், பார்க்க வேண்டும், முடியாது, அது சொல்லதான் முடியும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஐயா நீங்க ஒரு வயசுல முதியவர்களா இருக்கிறீங்க, உங்களால முடியும், சொல்ல முடியும், உங்களுக்கு அது இதை சொன்ன அதை சொல்ல முடியாதா அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீ பார்க்க மாட்ட, தாங்க மாட்ட, சொன்னா கேளு அப்படின்னு சொல்றாரு. நான் யோசனை பண்ணேன், நம்ம அன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்து நான் உண்மையிலேயே ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன். அன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளையா இல்லை, நான் உலகத்தாரா இருந்தேன். அந்த நேரத்திலே ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல உலக மக்கள் மேல, ஒரு நோயாளி மேல, ஒரு பாவி மேல, ஒரு துரோகி மேல, எல்லார் மேலயும் மனம் இறங்கக்கூடிய ஒரு ஆறுதலை எனக்கு அன்னைக்கு அந்த ஆண்டு கொடுத்தாரு. அப்ப கொடுக்கும்போதுதான் இவங்களெல்லாம் அழிஞ்சிருவாங்களே, நல்லவன் கெட்டவன் எல்லாருமே சரிசமமா அழிஞ்சிருவாங்களே, ஐயா இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்கன்னு. அவர் சொல்றாரு, கண்டிப்பா இந்த பூமி இருக்காது, ஒரு நாள் அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு. எப்படிங்க ஐயா அழியும்னு சொன்னாரு. கேக்குறேன் மடிக்கு மடிக்கு, நீ பார்த்தா தாங்க மாட்டேன்னாரு. இல்லைங்க ஐயா, நான் சொல்லுங்க ஐயா, நான் பார்த்து தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவரு நான் நிக்கிறேன், எனக்கு பின்னாடி முன்னாடி சூரியன் 11 மணி அளவுக்கு பொழுது தெரியுது. அந்த சூரிய வெப்பத்துல சூரியன் அங்க இருக்குது, நாங்க நிக்கிறேன், அந்த பெரியவருக்கு முன்னால் நிக்கிறாரு. அந்த சூரியன் அங்க இருந்த சூரியன் சரான பின்னாடிக்கு போகுது. இந்த பூமி கீழே இறங்குதுன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஓலம். அந்த ஓலம் சத்தத்தை கேட்டு அலறி எழுந்து அப்படியே பப்பாரி எழுந்து உக்காந்துட்டேன். இந்த பெருமனுஷி எழுந்து அப்போ அந்த வார்த்தை கேட்கும், என்ன கத்துற, என்ன கூசல் போடுற அப்படின்னு சொல்லி எங்க ஒய்ஃப் எழுந்து என்ன எழுப்புச்சு. ஆனா அப்படியே கட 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 கடன்னு கை காலெல்லாம் நடுங்குது. அந்த பூமி போன சத்தம் என் காதுல இன்னமும் இருக்குது. என்ன இவ்வளவு வயசாயிட்டும் கூட அந்த பூமியினுடைய சத்தம், இந்த பூமி கீழே போன இறைச்சல் போட்ட சத்தம் என் காதுல இருக்குது. அந்த சத்தத்தை நான் ஒரு எப்பவுமே மறக்க மாட்டேன். அவ்வளவு சத்தம் அந்த பூமி, அவ்வளவு அதிர்ச்சியான சத்தத்தை போட்டது. பூமி எங்கேயோ போயிடுச்சு, இருக்கிற இடமே தெரியாத போயிடுச்சு இந்த பூமி. அது ஒரு நிச்சயம் ஒரு நாளைக்கு நடக்கும். அது கர்த்தர் சொன்ன வார்த்தை, கர்த்தர் சொன்னதாலும் மாறாத வார்த்தை. இன்னைக்கு நம்ம சாட்சி சொல்றோம்னா இதை கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா உலகம் நாம அழியாத இருப்போங்க, அழிய மாட்டோங்க, நமக்கு நிரந்தர வாழ்க்கை நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் நம்மோடு இருக்கிற வரைதான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை. வசனம் சொல்றது தெளிவா என்ன சொல்லு, படி 19 படி.
பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீர் எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார்.
குறித்து அடுத்த வசனமா சொல்றாரு. ம் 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 சொன்னார். அடுத்தது
அப்பொழுது பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான்.
எவ்வளவு தெளிவா அன்னைக்கு அவரோட அவர் இருந்தபடினால்தான் அவர்கள் சொன்னதும் அவருக்கு அது நிறைவேறுச்சு. என்னைக்கு அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கும் இவர் பார்த்ததுக்கும் இவங்களுக்கும் அவங்க வந்ததுக்கும் கரெக்டா நிறைவேறுச்சு. இதை நாம இன்னைக்கு முழுமையா ஏத்துக்கணும். ஏன்னு கேட்டா நம்ம இது நமக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை, நமக்காக கொடுக்கப்பட்ட வசனம், இது நாம் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் இதில் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று நாமும் இதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இது அவர்களுக்கு அன்று கொடுத்த வார்த்தை இல்லை, இது நமக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை. இந்த செய்தியை நாம் இன்று கேட்கிறோம் என்றால், பார்க்கிறோம் என்றால், இது நமக்கு முன்குறித்தே ஆண்டவர் இதை தீர்மானித்து வைத்திருந்தார். இந்த செய்தியை நமக்கு கொடுக்கிறதுக்கு நாம் இதை தொடர்ந்து பார்த்து பார்த்து முடியுதுன்னா அது நம்மால் கிடையாது, நம்முடைய பலத்தினாலும் கிடையாது, நம்முடைய அறிவுத்திறனாலும் கிடையாது, நம்முடைய ஆலோசனாலையும் கிடையாது. நான் இன்றைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு முன்னால எடுத்து, நான் வேதத்தை திறந்தனாவே முன்ன கண்ணை மூடி ஆண்டவர் விண்ணப்பம் போட்டுருவேன். ஆண்டவரே, எனக்கு இன்னைக்கு என்ன செய்தி வச்சுக்கியோ அந்த செய்தி தான் எனக்கு நீ வெளிப்படுத்தணும்னு சொல்லி நான் வேதத்தை எடுத்து வாசிப்பேன். எடுத்து இந்த வேதத்தை திறக்க திறக்கவே எனக்கு ஆண்டவர் கரெக்டா அதை கொடுப்பாரு. அதுதான் அந்த செய்தி இருக்கும். அந்த செய்தி எனக்கு ஏற்றதாக இருக்கும், எனக்கு உகந்ததாக இருக்கும், அது மற்றவர்களுக்கும் அது ஒரு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். இதுதான் நான் இன்னைக்கு ருசி பார்த்த என்னுடைய 2 கொரிந்தியர் 6:18 சொல்றாரு பாரு.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்றாரு. ஏன் இதை நம்ம அவ்வளவு தெளிவா சொல்றாருன்னா, நாம் இந்த வார்த்தைகளை வசனங்களை கேட்டு அதன்படி நடந்தால் மாத்திரமே அவருக்கு சொந்தக்காரர்களா இருப்போம்னு அப்படின்னு தெளிவா சொல்றாரு. நாம் இல்ல, நாம் நினைக்கலாம் நமக்கு அண்ணங்கிறான், மாமங்கிறான், மச்சாங்கிறான், சொந்தக்காரன். இந்த சொந்தமெல்லாம் நிலையான சொந்தமே கிடையாது. இன்னைக்கு உங்ககிட்ட பணம், பாக்கியம், செல்வம் இருந்தா மட்டும்தான் உன்னை வந்து கூப்பிடுவாங்க, உங்களோட பேசுவாங்க, கூப்பிட்டு உக்காருவாங்க. இல்லைன்னா யாரும் நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி ஏற்பட்டவர் அல்ல. நம்ம எப்பொழுதும் நம்ம எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், நாம பரதேசியாக இருந்தாலும், பாவியாக இருந்தாலும், நோயாளியாக இருந்தாலும், நம்மை அவர் சொந்த ஜனமாக என்ன சொல்ற பாரு, திருப்பி படி அடியே சொல்ற பாரு.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு
யாரா இருப்பாரு? நமக்கு அப்பாவாக இருப்பாரு. பிதா என்றால் என்ன பேரு? எல்லாமே இப்ப மொழிகளை பல மொழிகள் பெயர்க்கிறாங்க. அந்த மொழிகளை பார்க்கும்போது பிதா என்பதற்கு அர்த்தம் அப்பான்றதான். அப்பான்றது அர்த்தம் பேர் தான். ஏன்னா அந்த ஒரே வார்த்தை எல்லா மொழியிலும் அதுதான் வரும். என்ன கேட்டா பிதா என்றது எல்லாருமே சொல்லுவாங்க அந்த வார்த்தையை. ஆனா அப்பான்னு சொன்னா அவங்க அப்பனை பத்தி குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. எல்லோருக்கும் ஒருவரே அப்பா, அவர் ஒருவர் தான் அப்பா. அந்த அந்த வார்த்தைக்கு தான் பிதா என்கிற வார்த்தை. அவருக்கு நம்ம பிள்ளைகளா இருக்கிறோம் என்றால் உண்மை. இதுதான் உறுதி. இதை நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் இந்த செய்தி. என்ன நாம் அடுத்த செய்தி, அடுத்து சொல்ற என்ன சொல்றாரு பாரு, கலாத்தியர் 4:7. ஆகையால் ஏன் இராமல் இருக்கிறாய்,
இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய்.
ஆனால் இருக்கிறாய். எப்படி இருக்கிறாய்? எவ்வளவு தெளிவா சொல்றான்னு பாத்தியா? இந்த நேரம் நம்ம என்ன வசனம் பார்த்தோமோ இந்த வசனம் எப்படி சொல்றதுன்னு பாத்தியா? தெளிவா எவ்வளவு கருத்தா சொல்ற. ஆகையால் இனி யாரு நாம இனிமேல வாழ்நாள் முழுவதும் எப்படி இருக்கணும்னு சொல்றது பாத்தியா? இனி அடிமையா இராமல், யாருக்கு? இந்த உலகத்தாருக்கு, உலகத்துக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, மாமனுக்கு, மச்சானுக்கு, உற்றாருக்கு, உறவினருக்கு இராமல் படி நாம் யாருக்கு இருக்கிறோம்?
சொல்லு.
புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய்.
இருக்கிறாய். இதுல என்ன புரியுதுன்னு சொன்னா, நம்மளுக்கு எவ்வளவு பாடுகள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் அதெல்லாம் கடந்து நாம் தேவனிடத்தில் உண்மையாக புத்திரர்களாக இருக்கும்போது நாம் சுதந்திரவாளிகளாக இருப்போம். இன்னைக்கு இனிமேல் நமக்கு அந்த சுதந்திரம் என்ன தெரியுமா? ஒரு 5 ஏக்கர் நிலம், ஒரு பம்ப் செட் ஒரு அப்பனுக்கு மகனுக்கு ஒரு அப்பன் கொடுத்தா என்ன அதுக்கு பேரு? சுதந்திரமா தான் உன் சொத்து கொடுத்துட்டேன் நீ வச்சுக்கோ அப்படின்ற ஒரு உண்மையான அதுதான், அதுக்கு பேர் தான் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நாம் அனுபவிக்கும் போதுதான் அதனுடைய ருசியும் அதனுடைய பசியும் தெரியும். என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவங்க, படிக்கிறவங்க, பாக்குறவங்க, அதெல்லாம் பெரியதில்லை. ஆனா இப்போ உக்காந்து ஒவ்வொரு நாளும் வாரத்துக்கு ஒரு நாளும் செய்தியாக கேட்கறவங்க பத்தியா, அதுதான் உண்மையான செய்தி, அதுதான் உண்மையான சுதந்திரம் நமக்கு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் எங்கேயோ போறவங்க எங்கேயோ வரங்க, அது சுதந்திரம் கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தியா யாரும் டிஸ்டர்ப் இல்லாத உட்கார்ந்து அமர்ந்து அமைதியா ஆண்டோடைய வார்த்தை நம்ம கேட்கறது. ஆண்டவர் பத்தி நமக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்தாருன்னு. இந்த உலகத்தை இருக்குமா பறக்கவாங்க, இன்னைக்கு ரெக்க கைட்டு ஓடுவாங்க, இங்க ஓடுவாங்க, அங்க ஓடுவாங்க. இன்னைக்கெல்லாம் தூக்கி போடுவாங்கன்னா ஒரு ரூபாய் கூட கையில் காசாங்க. இன்னைக்கு சம்பாரி சம்பாரி அவ்வளவுதான். சம்பாரி சம்பாரின அவங்க சம்பாரி சம்பாரி அவ்வளவுதான். நமக்கு அப்படி இல்லை. நாம் இங்க சுதந்திர வலை இருக்கும்போது இந்த நம்ம ஜபத்தை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு எழுந்து போகும்போது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்குள்ள கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ள கிடைக்கும். அதை நம்ம அனுபவிக்கும் போது தான் அது தெரியும், அனுபவிக்காததுக்கு தெரியாது. நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு பாடம் நான் படிச்சுங்க, ஞாபகம் சொல்றேன், தெளிவா சொல்ல கேட்டுங்க. குள்நெறி கதை படிச்சுக்கிறேன் நான். அந்த குள்நெறி திராட்சை தோட்டத்துக்கு போச்சான், அந்த பழம் மேல இருந்துச்சான், அதை எட்டி எட்டி பார்த்தோம், அது கிடைக்கலையாம். கிடைக்காத ரேட்டு போதா சீச்சி இது புளிக்கன்னு சொல்லிட்டு போச்சான். அப்படிதான் இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையே. வருவாங்க, பாப்பாங்க, அடாடா இதெல்லாம் என்னடா சொல்லி உட்காந்துடா, இதெல்லாம் ஆகுமா அவருக்கு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க அது தகுதி இல்லை, அவங்களுக்கு அதை கேட்டுக்கிற குணம் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க கேட்டுக்கிறதுக்கு அவங்களுக்கு கிடையாது. ஆனா நமக்கு கொடுக்குற பத்தியா எவ்வளவு சுதந்திரம் கொடுக்குறாரு. அன்னைக்கு அமைதியா எல்லாத்தையும் எவ்வளவு வேலை இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் என்ன சூழ்நிலை இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி பிசாயிட்டு நமக்கு ஆண்டவர் தான் தேவை, நம்ம கடவுள் தான் நமக்கு முக்கியம். நம்ம வந்து அமர்ந்து சுதந்திரமா இருக்கிற பத்தியா, இதுதான் நமக்கு பெரிய ஒரு பொக்கிஷம். என்ன அடுத்தது சொல்றாரு பாரு, மத்தேயு 5:9 சொல்றாரு பாரு.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எண்ணப்படுவார்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள்.
எனப்படுவார்கள். எவ்வளவு அழகா வர பத்தி அந்த வார்த்தை. இப்ப நாம இங்க என்ன பண்ணிருக்கிறோங்க, எல்லாரையும் சமாதானம் பண்ணிருக்கிறோங்க. இது நமக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை, இதை நாம் ஏற்றுக்கணும் உண்மையிலே. ஏன்னா கர்த்தர் வைத்துக்கிறாருன்னா கர்த்தர் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வசனத்தையும் நமக்கு கொடுக்குறாருன்னா, இங்க இருக்கிறவங்க இப்ப என்ன இப்ப இந்த வசனம் என்ன சொல்லி நம்மளுக்கு நாம் சுதந்திர வாழ்க்கைன்னு சொல்லிச்சு. இந்த என்ன சொல்லி சொல்றாங்க, எல்லாருக்குமே எடுத்து சொல்றோங்க. நம்ம சமாதானம், எல்லாரையுமே சமாதானப்படுத்துறோங்க. அப்படி சமாதானம் இருக்கும்போது நமக்குள்ள நான் என்ன சொன்னேன், நம்ம எழுந்து போகும்போது நம்ம ஒரு சமாதானத்தோட ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட போவோம். என்னது அப்படின்ற அந்த இந்த வார்த்தை. அடுத்தது பிலிப்பியர் 2:10.
இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கு.
எவ்வளவு அழகா யாருடைய கால் முடங்கணும்னு சொல்றாரு? நம்முடைய கால்கள் முடங்கணும். நான் அந்த கால் வலியில கூட முட்டி போடாதான் எனக்கு கொஞ்ச நேரம் முட்டி போட்டு ஜெபம் பண்ண மட்டும்தான் அந்த ஆறுதல் எனக்கு கிடைக்குது. ஏன்னு கேட்டா ஆண்டோடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு முட்டி போட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நம்ம பார்த்து மனதுருகுவார். இதுதான் உண்மை. அடுத்த வசனம் பாரு, கீழே அடுத்த வசனம்.
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
யாரு தந்தால? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பிதா. என்ன சொன்னாங்க? பிதான்னு சொன்னாங்க. அந்த பிதாவானவர் அவருக்காக அவர் மூலியமாக நம்மை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படி அவர் பிதாவானவர் இயேசு. இப்போ உலகம் பல விதமா பேசுவோம், இயேசு வேற பிதா வேற அப்படின்னு. இயேசுவும் அவர்தான், பிதாவும் அவர்தான். பிதாவானவர் தான் அந்த பூமிக்கு வந்தார். ஏனென்றால் அவர் சிந்திச்சார், யோசனை பண்ணார், செயல்பட்டார். நம்ம என்ன ஒரு வசனம் தான், தாயின் கருவில் வருவதற்கு முன்னே உன்னை நான் அறிந்திருந்தேன். ஆனால் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நம்மை முதல் முதல்ல நம்ம இந்த உலகத்துக்கே வரல, நம்ம ஆண்டவருக்குள்ளவே இருக்கிறோங்க, நம்ம ஒரு ஆவியா இருக்கிறோங்க. அன்னைக்கே நம்மளை அவர் தீர்மானிச்சிட்டார், நீ எனக்குரியவன், உன்னை நான் இந்த வேலைக்காக தான் உன்னை தீர்மானிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவர் நம்மளை தீர்மானம் பண்ணினால்தான் நம்ம இந்த இடத்துக்கு அனுப்பிச்சாரு. இன்னைக்கு எவ்வளவோ தடை வந்துச்சு, இன்னைக்கு தடை வந்தாலும் நீ நிக்கிற இந்த ஊழியம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா அவர் தீர்மானத்தை யாராலும் தடுக்கவே முடியவே முடியாது. இதுதான் உண்மையான வாக்குத்தத்த வசனங்கள். என்ன அடுத்த வசனம் சொல்றாரு பாரு.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாயிருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
என்ன பண்ண சொல்றாரு கடைசியில? பிரயாசப்படணும், நம்ம நடக்கணும், பயணம் கட்டணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வழிகள் நேர்மை நீதின்றது நம்ம கூட இருக்குதுன்றது அர்த்தம். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நாம் நினைக்கிறதெல்லாம் அட கொஞ்ச நேரம் போய் பேசிட்டு போயிடலாம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு போயிடலாம், அது கிடையவே கிடையாது. அது தொடர்ந்து அந்த பயணத்தை நாம் கடைபிடிக்கும் போது இப்படி செய்திகளை கேட்கணும், இந்த கிறிஸ்துவ பிள்ளைகளோட ஒருத்தரோட நம்ம காம்பரேஷன் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கும் போது நல்ல ஒரு யோசனைகள், நல்ல ஒரு சிந்தனைகள் நமக்குள்ள கிடைக்காது. அவங்களுக்கு எட்டாது நம்மகிட்ட இருக்கும், நமக்கு எட்டாது அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அது கடவுள் வச்சிருப்பாரு நமக்காக. உண்மையிலேயே அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளி விளக்காக இருக்கும். ஏன்னா உலகத்தார போனா முன்ன சொன்னாங்க, துன்மார்க்க வாகனத்துல உட்காரக்கூடாதுன்னு. அவங்ககிட்ட போனா வேற காரியத்தை தான் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. ஆனா நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய உலகத்தாரை வெறுத்துட்டு நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகளா நம்ம காம்படிஷன் பண்ணும்போது, கிறிஸ்துவ பிள்ளைகளோட சபையில சேரும்போது, கூட்டத்துல சேரும்போது நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையும் பொறுமையும் சமாதானமும் கிடைக்கும். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. ரோம.